Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் விவசாயிகளை பொறுத்தவரையில் குறிப்பாக இம்மாவட்டத்தில் அண்ணளவாக 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வேளாண்மை செய்கையில் விவசாயிகள் ஈடுபட்டு கொண்டு வரும்போது அந்த விவசாயிகளுக்கு தேவையான வேலைகளை திணைக்களஞ்சார்பாக செய்து முடிப்பதற்கு 17 மாவட்டத்தில் உள்ள ஏபிசி நிலையங்களிலும் குறிப்பாக 7 அல்லது 8 டிஓமார் தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த DO பற்றாக்குறை காரணமாக இந்த 17 ஏபிசி நிலையங்களிலும் கூடுதலான வேலைகள் தேங்கி கிடக்கக்கூடிய சூழல் உருவாகி கொண்டு வருகின்றன. குறிப்பாக ஒவ்வொரு DO உத்தியோகஸ்தர்களும் 3 அல்லது 4 அல்லது 2 சென்டர்களை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில் வேலைப்பளு காரணமாக விரைவாக வேலைகளை செய்து முடிப்பதில் சில தாமதங்கள் ஏற்படுகின்றன. இந்த தாமதம் காரணமாக விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றார்கள். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு விவசாயிகளுக்கு சேவை செய்யக்கூடிய 17 ஏபிசி நிலையங்களிலும் சிறப்பான DO உத்தியோகஸ்தர்கள் உள்ள நிலையில் DO உத்தியோகஸ்தர்கள் பற்றாக்குறை காரணமாக விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த செய்தி என்பது மட்டக்களப்பு மாவட்டத்தில் அரச நிர்வாகத்தை இயக்குகின்ற அபிவிருத்தி குழு தலைவர்கள், அது ஏசியாக இருக்கலாம் அல்லது அரசாங்க அதிபராக இருக்கலாம் அல்லது ஆளுந்தரப்பைச் சேர்ந்த அரச நிர்வாகத்தைச் சேர்ந்த அமைச்சர்களாக இருக்கலாம், இந்த விடயத்தில் கண்டு காணாமல் இருப்பதென்பது ஏற்புடையதல்ல. ஆகவே அரசாங்கத்தை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மிகவும் விரைவாக DO உத்தியோகஸ்தர்களை, விவசாய DO உத்தியோகஸ்தர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். விவசாயத்தை பொறுத்தவரையில் கடந்த போகத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு இன்னும் வழங்கப்படவில்லை. இந்த நஷ்டஈடு தொடர்பாக இந்த வேலைகளில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக உதாரணத்துக்கு வேறு மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மூன்றாம் கட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட 35,000 ரூபாய்க்கு மேற்பட்ட நஷ்டஈடை வழங்கக்கூடிய சூழ்நிலை அங்கு உருவாகியிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் முதலாம் கட்ட நஷ்ட ஈடான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 10,000 10,500 ரூபாய் நிதியை வழங்கக்கூடிய சூழ்நிலை இங்கு இருக்கின்றன. இது அரசாங்கத்தின் இந்த போக்கை பொறுத்தவரையில் விரைவாக வேலை முடிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் நீண்ட காலமாக முன்வைக்கப்படுகின்றன அரசாங்கத்தால். அதை ஈடு செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது. ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த காலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மூன்றாம் கட்டத்துக்கு வழங்கப்படுகின்ற 35,000 ரூபாய்க்கு மேற்பட்ட நஷ்டஈடை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அபிவிருத்தி குழு தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என வினயமாக இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றேன். விவசாயிகள் கூடுதலாக எதிர்நோக்குகின்ற காட்டு யானை விடயங்கள் தொடர்பாக இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நடைமுறை ரீதியாக 8-9 வருட காலமாக அந்த திணைக்களத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் யானை வருவார்கள், போவார்கள், வருவார்கள். யானை தொடர்ச்சியாக தனக்குரிய அழிவு வேலைகளை ஈடுபட்டு கொண்டே வருகின்றன. ஆகவே அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இது திட்டமிட்டு செய்யப்படுகின்றனவா? அரசாங்கம் இந்த விடயத்தில் தொடர்பாக முழு குற்றத்தையும் இதில் ஏற்பட்ட யானைகளால் ஏற்படுகின்ற ஒரு அழிவுகளையும் அரசாங்கமே பாரமெடுத்து அரசாங்கம் இதுக்குரிய நடவடிக்கையை இதுவரை காலமும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் இந்த யானைகளினால் ஏற்படுகின்ற விவசாய அழிவுகளை நிறுத்துவதற்கான செயல் வடிவங்களை அரசாங்கம் முன்வைக்க வேண்டும் என வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற 8ஆம் மாதத்துக்கு பிறகு நடைபெற்றே ஆக வேண்டும். இந்த தேர்தல் தொடர்பாக ஒரு மனிதனின் ஜனநாயக உரிமை என்பது வாக்களிக்கும் உரிமையாகும். தனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளையும் தான் விரும்புகின்றவர்களுக்கு விரும்புகின்ற கொள்கைக்கு வாக்களித்து அந்த வாக்குகள் ஊடாக தனது ஜனநாயகத்தை வாக்களிக்கும் உரிமையை நிலைநாட்டுவதற்கான செயல் வடிவத்தில் ஈடுபட்டு வருவதே வாக்களிக்கும் ஜனநாயகமாகும். இந்த வகையில் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் கடந்த காலத்தில் வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களின் அரசியல் உரிமைகள் தொடர்பாக பல ஜனாதிபதிகள் கூடுதலாக, அது சந்திரியாக இருக்கலாம் அல்லது இராணுவ தளபதியாக இருக்கலாம், பலருக்கு தமிழ்ச்சனங்கள், தமிழ் பேசும் மக்கள் நம்பி வாக்களித்து ஏமாற்றப்பட்டது வரலாறாகும். வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் பேசும் மக்கள் கடந்த காலத்தில் ஜனாதிபதியை நம்பி ஜனாதிபதி ஏதாவது விடயத்தை தமிழ் மக்களுக்கு இனப்பிரச்சனை தொடர்பான விடயங்களை செய்து முடிப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் வாக்களித்து ஏமாற்றப்பட்டு மிகவும் நொந்து நொடிந்து இந்த ஜனாதிபதி தேர்தலை வேண்டாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் பேசும் மக்கள் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதி எலெக்ஷன் தேர்தலை நடத்துவதற்காக தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்ற இந்த காலகட்டத்தில் வடக்கு கிழக்கில் பெருவாரியான தமிழ் தேசியத்தை உள்வாங்குகின்ற கட்சிகள் கூடி பேசி கலந்துரையாடி எதிர்காலத்தில் ஜனாதிபதிக்கு வாக்களிப்பதன் ஊடாக எமது பிரச்சனைகள் தீர்க்கப்பட மாட்டாது என்று கடந்த காலத்தில் விடயங்களை அனுபவமாக பாடமாக கொண்டு எதிர்காலத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஒரு பொதுவான ஒரு வேட்பாளர்களை நாங்கள் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நியமித்து அந்த வாக்களிப்பதன் ஊடாக ஒரு வலுவான ஒரு செய்தியை இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்க முடியும் என்ற ஒரு செயற்பாட்டின் அடிப்படையின் கீழ் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பொதுவான வேட்பாளரை நிறுத்துவதற்கான செயல் வடிவத்தை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றுள்ள நிலைமையில் பல தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்று சேர்ந்திருந்தாலும் கூட ஒன்றிரண்டு கட்சிகள் அந்த விடயங்களுக்கு சிறிது தாமதங்களும் சிறிது நாளும் சில வாரங்களையும் கால அவகாசம் கேட்டிருக்கின்ற நிலையில் கண்டிப்பாக தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் தலைமைகளும் ஒன்று சேர்ந்தால் தமிழர்கள், தமிழ் தலைமைகள் ஒரு உளவியல் ரீதியாகவும் தமிழ் மக்களுக்கு ஒரு வலுவான செய்திகளை சர்வதேசத்துக்கும் தேசத்துக்கும் வடக்கு கிழக்குக்கும் எங்களால் வழங்க முடியும், கொடுக்க முடியும். அதன் அடிப்படையில் எதிர்கருகின்ற ஜனாதிபதி தேர்தலை அனைத்து தமிழ் தலைமைகளும் ஒன்று சேர்ந்து வலுவான ஒரு முடிவுகளை எடுத்து, அனைவரும் ஒரு முடிவுகளை எடுத்து அந்த முடிவுக்கு ஏற்றவாறு ஒரு செய்திகளை நாங்கள் சொல்லும் பட்சத்தில் தமிழ் மக்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதை அனைத்து கட்சிகளும் ஒன்று சேராமல் ஒரு வலுவான முடிவுகளை எடுக்காமல் கட்சிகளுக்குள் பிளவுகள் ஏற்படுத்தப்பட்டு கட்சிகள் பிளவுண்டு உள்ள நிலையில் அப்படி முடிவுகள் எடுக்கும் பட்சத்தில் தமிழ் மக்கள் விரக்தியின் விளிம்பில் தள்ளப்படுவார்கள். இது ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களின் எதிர்கால விடயங்களை பாதிக்கும் என்ற செய்திகளையும் நான் வடக்கு கிழக்குள்ள தமிழ் தலைமைக்கு கூறிக்கொள்வதோடு இதை வலுவுள்ள சக்திகளாக எதிர்காலத்தில் தமிழர்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான நாங்கள் ஒரு செயற்பாடுகளை முன்னிறுத்துவதற்கு வலுவான ஒற்றுமைகளை நாங்கள் வெளிக்காட்ட வேண்டும் என வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.